الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله على محمد صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو كما قال صلى الله عليه وسلم. அன்பார்ந்த நேர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, மிச்ச நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ரமதான் அந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். துவாக்கள் கபூலாகிற நேரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வெறுமனையாக இந்த இஃப்தார் நேரத்துக்கு மாத்திரமல்ல, நோம்பாளிகள் எப்போ கை உயர்த்தி துவாவை கேட்டால் அல்லாஹ் கபூல் பண்ணுவான். அல்லாஹ் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். மனிதன் எனக்கிட்ட கேட்க மாட்டானா, நான் இந்த மனிதனுக்கு கொடுக்கணும், இந்த மனிதனுக்காக வேண்டி எந்த நாளும் அல்லாஹ் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் முதலாவது வானத்தில் வாரான், மனிதன் எனக்கிட்ட கேட்பான் என்று எதிர்பார்த்து அல்லாஹ் தாரத்துக்கு ரெடியாக இருக்கிறான், காத்து கொண்டு இருக்கிறான். ஆனால் கேட்குறதுக்கு நாங்கள் தயாரும் இல்லை, எங்களுக்கு அதுக்கு டைமும் இல்லை, நாங்கள் வேறு தூக்கத்திலேயும் மற்ற மற்ற விடயங்கள்லையும் சோழிகளில் பிஸியாக இருக்கிறோம். கண்ணியமான அன்பான தே நேர்களே, சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த இந்த ரமதானுடைய காலத்தை எங்களுக்கு தந்திருக்கிற நோக்கம் ஒன்று இருக்குது. பொதுவாக நீங்கள் நிறைய பயானாத்துவல்ல பல விடயங்களை படிச்சிருப்பீங்க. நான் இன்றைக்கு நான் எடுத்த தலைப்பு என்னன்னு சொன்னால், லஅல்லகும் தத்தகூன். இந்த தக்குவாதாரிகள் யார், இவங்களுக்கு என்ன குவாலிட்டிஸ் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கும் என்றதை தான் நான் ஷார்ட்டாக சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன்.
இப்போ குத்திப அலைக்குமு சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு எனக்கு மட்டும் நோன்பு அல்லாஹ் இறக்கல்ல, இதுக்கு முன்னால் இந்தவர்களுக்கும் அல்லாஹ் நோன்பு இறக்கியிருக்கிறான். இந்த நோம்பாக இந்த நோன்பு காலத்தில் மனிதர்கள் இந்த நோன்பை பிடிச்சி என்னவா மாறணும், அதே அல்லாஹ் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டான், லஅல்லகும் தத்தகூன். அது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறக்கூடிய நேரத்தில் perhaps you become amongst the pious. அப்போ இந்த தக்குவாதாரிகள் இவர்கள் யார் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தக்வா ஹாஹுனா, உள்ளத்தில் தான் தக்குவா இருக்குது. இப்போ ஒரு மனிதண்ட வாழ்க்கையில் அந்த தக்குவா உள்ளது உள்ளத்தில் வந்துச்சென்று, அந்த தக்குவா உள்ளத்துக்கு வந்துச்சென்று சொன்னால் வெளிரங்கம் அப்படியே மாறிடும், வெளிரங்கம் அப்படியே மாறிடும். அந்த தக்குவா இல்லாமல் அவரோட வாழ்க்கையில் வெளிரங்கத்தில் பல விடயங்களை அவங்க வாழ்க்கையில் எடுத்து நடந்தாலும் வேலை இல்லை, மிச்ச நாளைக்கும் அதை செஞ்சுக்கொண்டு போவே இல்லை. என்கிட்ட தக்குவா இல்லை. தக்குவா ஒன்று இருந்துச்சென்றால் தான் எது நடந்தாலும் அல்லாஹ்க்கா வேண்டி செய்வார், எது எந்த ஒரு நல்ல விஷயம் வந்தாலும் அல்லாஹ்க்கா வேண்டி அதை எடுத்து நடப்பார். தொழுவையுடைய நேரத்தை தொழுவார், பாவமுடைய நேரத்தில் அவர் அதை விட்டு விலவிரிப்பார். பாவம் செய்யக்கூடிய கட்டமாக இருந்தாலும் நினை அதாவது அந்த சந்தர்ப்பத்திலையும் அந்த அந்த பாவத்தை விட்டுட்டு வாரத்துக்குள்ளால அவர்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்கும். இதுக்கு தான் தக்குவா, இதுக்கு தான் நோன்பு. அதனால தான் சில ஹலாலான விடயங்களும் இந்த ரமதானுடைய காலத்தில் சில குறிப்பிட்ட நேரத்தில் அது ஹராமாக்கப்பட்டிருக்குது. பாவம் ஹராம், தின்ன ஏலும் குடிக்கேலுமாக மற்ற காலத்தில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்க மாட்டான், தின்றது குடிங்க என்று சொன்ன அல்லாஹ் இந்த நேரத்தில் வானம் ஹராம் என்றான். நீங்கள் நோம்பாளியே இல்லை, ஆனாலும் இந்த காலத்தில் நீங்கள் ஒரு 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 வயசாளியாக இருக்கிறீங்க, இல்லாட்டி ஒரு பேஷண்ட்டாக இருக்கிறீங்க, இந்த சந்தர்ப்பத்தில் கூட இன்னொரு நோம்பா ஒரு நோன்பு ஒரு நோம்பாளிக்கு இந்த ரமதானுடைய காலத்தில் கண்ணியத்தை வச்சு பப்ளிக்காக சாப்பிட இயலாது. எங்கே சரி மொழிஞ்சு நின்று யாருக்கும் விளங்காமல் தான் சாப்பிடணும். சில சில அரபு நாடுகளில் நீங்கள் போய்ட்டு அலங்க இன்ஷால்லா எத்தனையோ பேர் நோம்புக்கு ரமதானுடைய இத்திகாஃபுக்கு அங்கே போவீங்க, இல்லாட்டி உம்ரா செய்கிறதுக்கு போவீங்க. நீங்கள் துபாய் ஏர்போர்ட்டில் இருக்கலாம், சவுதி ஏர்போர்ட்டில் இருக்கலாம். அவங்க பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ரமதானுடைய காலத்தில் பப்ளிக்காக சாப்பிட்றது கூடாதுன்னு. ஏன்னா இந்த மாதத்துக்குள்ளால கண்ணி, நீங்கள் நோம்பு பிடிங்க பிடிக்காம இருங்க, ஆனால் இந்த மாதத்துக்குள்ளால ஒரு கண்ணியம் ஒன்று இருக்குது. ஏன் என்று சொன்னால் நீங்கள் ஒரு தக்குவாதாரியாக மாறணும், அல்லாஹ் பயந்தொத்தராக மாறணும். அதனால தான் மாஷா அல்லாஹ் சின்ன புள்ளையில கண்டிப்பீங்க, ஆசையோட ஆர்வத்தோட அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு நோன்பு பிடிச்சிக்கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் சில எத்தனையோ நானாமார்கள் சில எத்தனையோ தாத்தமார்கள் நோன்பே பிடிக்கிற இல்லை. அவங்களுக்கு என்னண்டா இல்லை இந்த நோன்பு, அதுலேயும் நோன்பு விட்றது ஒரு ஃபன், நோன்பை பிடிச்சிட்டு நோன்பு விட்றது ஒரு ஃபன். எங்கே சரி பெய்த்த ஒரு இடத்துல திண்டுட்டு வாரது.
சும்மா சின்ன சின்ன கார காரணங்களுக்காக நீ நோன்பு பிடிக்கிறது இல்லை. அப்போ அதுதான் நான் சொன்னேன், என்ன செஞ்சாலும் தக்குவா இல்லாட்டி அந்த அந்த ட்ராவல் மிச்சம் தூரத்துக்கு போவாது, இடையில எங்கே சரி ஒரு இடத்துல நின்றுவார். அதனால தான் குர்ஆன் அல்லாஹ் இந்த மாதத்தில் இறக்கினான். குர்ஆன் தான் எங்களோட யாப்பு. எத்தனை பேர் குர்ஆனோட எங்கேஜாக இருக்கிறோம்? இப்போ இவ்வளோ நோன்பு வந்தாச்சு, இவ்வளோ சஹர் செஞ்சாச்சு, இவ்வளோ இஃப்தார் செஞ்சாச்சு, இத்தனை தராவி தொழுந்தாச்சு, இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க குர்ஆன் இன்னும் தொடரல. குர்ஆனுடைய பவர் என்ன தெரியுமா? மன் அராதல் அவ்வல் மன் மன் அராதல் இல்மல் அவ்வலின வல் ஆஹிரீன் ஃபஅலைஹி பில் குர்ஆன். இதுக்கு முன்னோர்கள் இருக்கிறவங்களோட இல்ம் யாருக்கு ஓணுமோ, இதுக்கு பின்னால் வரக்கூடியவங்களோட யார் இல்ம் ஓணுமோ, ஃபஅலைஹி பில் குர்ஆன் ஃபல் யததப்பரூனல் குர்ஆன். அவங்க குர்ஆனை பார்க்கட்டும். Quran, let them ponder on the Quran. குர்ஆனை பெரட்டி பாருங்க, தேடி பாருங்க. உலமாக்கள் சொல்கிறாங்க, ஒமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்கி ஃபலா யாக்கிலூன். ஒரு வயசு தாண்டி கொஞ்சம் வயசாகிக்கக்கூடிய நேரத்தில் கண் பார்வை மங்கும், காது கேட்கறது குறவும், பழைய வயசுக்குள்ளால் ஒருத்தர், அதாவது சின்ன புள்ள ஒருத்தராக மாறுவாங்க. ஆனால் இல்லா அஹ்லல் குர்ஆன், குர்ஆனுடைய மக்கள் யாரெல்லாம் குர்ஆன் ஓதுறாங்களோ இவங்க அந்த ஏஜுக்குள்ளால வைஸ் பர்சனாக மாறுவாங்க, நல்ல புத்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. குர்ஆனை யார் பார்த்து ஓதுறாங்களோ சிலவங்களை பார்த்திருப்பீங்க, ஸ்பெக்டிக்கல்ஸ் உடுக்க மாட்டாங்க, ரீடிங் கிளாஸஸ் உடுக்க மாட்டாங்க. ஏனென்னா இந்த குர்ஆன்ட பரக்கத்ஸ். யார் ஒரு நாளைக்கு குர்ஆன்ட வாழ்க்கையை, அதாவது அவங்களோட அவங்களோட நாளில் குர்ஆனை ஆரம்பித்து இருக்கிறாங்களோ அல்லாஹ் அவர்கள் எல்லாம் வேலையும் லேசாக்கி கொடுப்பான். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பாருங்க, அவங்களோட காலத்தில் ஜபூர் கொடுத்துருந்துச்சு. அவங்க அவங்களோட வேலையாட்களுக்கு அவங்களோட வேலையாள்கள் கொடுத்து ஜபூர் ஓதுவாங்களாம். அவங்களோட ஜபூரை மோதி முடிகிறதுக்குள்ளே வேலை வேலை செய்கிறவங்க அவங்களோட வேலையை முடிஞ்சிருக்கும். இப்போ காலையில் போகிறோம், மாலையில் வந்து இருக்கிறோம் சொல்கிறோம், எப்படி நேரம் காலம் போச்சுன்னு தெரியா, வேலையிலும் பெண்டிங், எத்தனையோ விஷயங்களை செய்யலை, அங்கிட்டு திரும்பி இங்கிட்டு பார்க்க போகல துஹர், இங்கிட்டு திரும்பி அங்கனே பார்க்க போகல அசர், அப்படின்ற போகல இஷா, அடுத்தாண்ட ஃபஜ்ர் ஆகுது. டைமே இல்லைன்ற உண்மைக்கும் டைம் இல்லை. ஆனால் இதே இருபத்தி நாலு மணித்தியாலம் தான் அப்பயும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவங்க சாதித்தது, அச்சீவ் பண்ணது, சக்ஸஸ் ஆகினது ஏராளம். எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? குர்ஆன், அந்த எங்கேஜ். அது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, குர்ஆன் ஓதிக்கொண்டு நிற்கிறதுக்கு பிறகு அவங்க ஒரு அவங்க அந்த அந்த காலத்தில் பெரியோரு அரசனாக இருந்தார்கள். முடிவெடுத்தாங்க, இதுக்கு பிறகு பைத்துல் மாலுடைய விஷயத்தை நான், அதாவது பைத்துல் மாலால் நான் சாப்பிட மாட்டேன், நான் உழைச்சி சாப்பிடுவேன் என்று. அவங்க குர்ஆன் ஓதுற அந்த தொனியில் அந்த அந்த டோன் எப்படி இருக்கும் என்று சொன்னால் கிட்ட இருக்கிற மக்கள் ஆடுவார்களாம், அந்த இன்ட்ரெஸ்டில், அந்த இன்பத்தில்.
இப்போ எங்களோட வாழ்க்கையில் குர்ஆன்ன்றது ஒன்று கலட்டி எடுக்கப்பட்டுச்சு. முந்தி காலத்தில் அந்த எங்களோட முன்னோர்கள் எல்லாரும் இந்த குர்ஆனுக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் இருக்குதே, நேர காலத்தோடே ஒரு ஒரு வயசு வர முன்னாலே குர்ஆனை கொடுத்துருவாங்க, இத்தனோட குர்ஆன். இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷனில் கேட்டு பாருங்க, அவங்களுக்கு எத்தனை பேருக்கு அவங்க அவங்களோட குர்ஆன் இருக்குது. அவங்களுக்கு ஃபோ தனிப்பட்ட அவங்களோட ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனுக்குள்ள ஒரு ஸ்பேர் ஃபோன் இருக்குது, அந்த ஃபோனுக்கு ஹெட்செட் வேணுமெண்டா ஹெட்செட் இருக்குது, இல்லாட்டி ஏர்போர்ட்ஸ் இருக்குது, கவர் இருக்குது, சார்ஜர் இருக்குது, பவர் பேங்க் இருக்குது, லேப்டாப் இருக்குது, லேப்டாப் பேக்ஸ் இருக்குது. அதை விற்கிறதுக்கு எத்தனையோ பேர் கிளம்பி வைக்கிறாங்க. மாஷா அல்லா, அல்லா அவங்களோட தொழிலில் வாழ்க்கையில் பரக்கத்து உண்டாக்கட்டும். ஆனால் எத்தனை பேரோட வாழ்க்கையில் குர்ஆன் இருக்குது? எனக்கே ஏண்ட குர்ஆன் இது என்று சொல்கிறது எத்தனை பேர்? இதை பேசினா கிரிஞ்செண்டுவாங்க, இதை பேசினா சொல்லுவாங்க இவர் என்ன இன்னும் இந்த கெமல் காலத்தில் இருக்கிறாரு, அவர் ஒட்டகத்து நான் இருந்துட்டு போகிறோம், பிரச்சனை இல்லை. ஆனால் எத்தனை பேர்கிட்ட நீங்கள் இந்த மாடர்ன் வேர்ல்டில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் மாஷா அல்லா நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது உங்களோட லைஃப்பில், நான் சந்தோஷப்படுறேன். ஆனால் எத்தனை பேர்கிட்ட குர்ஆன் இருக்குது? It's an open challenge. எத்தனை பேர்கிட்ட எங்கட குர்ஆன் இருக்குது? நான் நோன்பு அல்லாத காலத்தில் ஒரு குர்ஆனை முடிக்கிறேன். சஹாபாக்கள் தெரியுமா, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் நான் கேட்போம், எவ்வளோ எவ்வளோ நேரத்தில் வருவீங்கன்ட்டு. ஒரு அரை ஹவர், ஒரு பதினஞ்சு நிமிஷம் என்றுவாங்க. ஆனால் சஹாபாக்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட முப்பது ஆயத் போகிற தூரத்தில் இருப்போம் என்று. அவங்களோட நாளுக்கு, அதாவது அவங்களோட டே டு டே லைஃப்பில் அந்த குர்ஆனை அப்படி அவங்களோட வாழ்க்கை உள்ளால மாறுச்சு. இன்னொரு எத்தனை நே நேரத்தில் வருவீங்க? நான் இப்போ வந்து இறங்கிக்கிறேன், நீங்கள் உங்களை நான் பிக் பண்ணுறதுக்கு இருக்கிறேன், எவ்வளோ நேரத்துக்கு வருவீங்கண்டா பத்து பத்து இல்லாட்டி அஞ்சு நிமிஷத்துக்கு வருவோம்னு என்றோம். ஆனால் யார் சொல்கிறோம், இல்லை ஒரு இருபது ஆயத் ஓதுற நேரத்துக்குள்ளால வந்துடுவோம். சஹாபாக்கள் அந்த காலத்தில் அப்படி இருந்தாங்க. அதனால தான் பெரிய பெரிய அரச ஆட்சி அவங்களோட கால் முழு துனியாவே நல்லா கால் அடியில் கொண்டாந்து தந்துட்டாங்க. ஒன்றும் இல்லை, பெருசாக ஒன்றும் நாங்கள் செய்ய தேவையில்லை. எங்களோட வேலை செய்கிற கோ ஒர்க்கர்ஸ் எடுத்து பார்ப்போம், எங்களோட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் கூட்டாளி, சின்னத்துலேருந்து கூட்டாளி, எனக்கு தெரிஞ்சவங்க, சும்மா உட்காந்து நாங்கள் சட் பண்ணிக்கொண்டு நிற்கிற நேரத்தில் இல்லாட்டி பேசிக்கொண்டு நிற்கிற நேரத்தில் கொஞ்சம் உருவாக்குங்க. நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. Two thousand eleven batch, A O L batch, A L batch, அந்த டிகிரி இந்த டிகிரி, இதில் முஸ்லீம்ஸும் இருக்கிறீங்க. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன தெரியுமா செய்யுங்க, ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை திறந்து அதை டக்குன்னு இப்போ போதும், நிறைய வாட்ஸ்அப் குரூப் இருக்கலாம். ஆனால் ஏன் ஒரு கருத்து என்னண்டா, அதில் ஒரு ஆலிமை சேர்த்து ஒரு ஒரு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி காட்டுங்க. எத்தனை பேருக்கு முன்னால் வந்து சொல்லலாம் ஏண்ட ஃபாத்திஹால ஒரு மிஸ்டேக் இல்லை, நீங்கள் சொல்லக்கூடாது.
நீங்கள் சொல்லக்கூடாது என்ற ஃபாத்தியா கிளியர் என்று, இன்னொருத்தர் சர்டிஃபை பண்ணணும். எஸ், தெரிஞ்ச ஒருத்தர் ஓதி நீங்கள் ஓதுறதை பார்த்து சொல்லுவார், உங்களோட மஹ மஹ்ரஜ் எல்லாம் சரி, உங்களோட தஜ்வீத் எல்லாம் சரி, உங்களோட ஃபாத்தியாவோட ப்ரொனவுன்சேஷன் எல்லாம் okay, you good to recite ரெண்டா ரெண்டா ஓகே. எத்தனை பேருக்கு அத்தஹியாத் பாடம் இல்லை? இன்னும் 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 அப்படி தான் இருக்குது ஹாலாத். அத்தஹியாத் ஓதுங்கண்டா தெரியா, சிலவங்க அஷதோட முடிச்சிடுறாங்க. கமா சல்லைத்தா அலா இப்ராஹிம வாலா அலி இப்ராஹிம, சிலவங்க அதே ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி மூணு நாலு தடவை ரிப்பீட் பண்ணி என்னென்றா அந்த அந்த அளவுக்கு கூட கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறாங்க. மற்ற விஷயத்தெல்லாம் மாஷா அல்லா நல்ல பேச்சு, நல்ல இன்றைக்கு சட் ஜிபிடிக்கே சில பதில் கொடுக்க இயலாத அளவுக்கு எங்களவங்களை எத்தனையோ புத்திகள் இருக்கிறாங்க. எல்லாம் நல்ல. ஆனால் குர்ஆன்ட இடத்த பார்த்தா சரியான வீக். நீங்கள் பாருங்கள், இந்த ரமதானுடைய காலத்தில் குர்ஆனை அல்லாஹ் இறக்குறான். இந்த மாதம்தான் ஒன்றாவது சிறந்த மாதம். அல்லாஹ் இறக்கின இடம், குர்ஆன் இறக்கின இடம் மக்கா, அதுதான் சிறந்த இடம். இறக்கப்பட்ட நபி சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனுப்பின மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவர் தான் தலைவர், அதுவும் நம்பர் ஒன். இறக்கின உம்மத்தில் ஆக சிறந்த உம்மத் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத், அது நானும் நீங்களும் தான். ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கொள்கிறேன். சாலிம் என்ற ஒருத்தர் இருந்திருந்தார். சாலிம் என்ற ஒருத்தர் இருந்திருந்தார். அவர் வந்து ரசூலுல்லாஹ் அவங்களோட சஹாபாக்களோட காலத்தில் அவர் ஒரு ஒரு ஸ்லேவாகத்தான் இருந்தார். அவரோட விஷயத்தில் யாரும் பெருசாக கணக்கெடுக்க மாட்டார். சும்மா சின்ன வயசு, ஒரு இப்போ எங்களோட பாசத்தில் சொல்ல போனால் நோஞ்சான் ஒருத்தர், சரியான ஸ்ட்ராங் இல்லாத ஒருத்தர். அவரை என்ன செஞ்சாங்க, ஒரு கட்டத்துக்கு மேலே விற்கப்பட்டார்கள் முஸ்லீம்கள். அவரை என்ன செஞ்சாங்க, எடுத்து அவரை ட்ரெயின் பண்ணாங்க. அவர் குர்ஆனுக்குள்ளால ஒருத்தராக மாறினார். பின்னால் ஒரு காலம் வந்துச்சு, அதே யகூதிகள் பார்த்தாங்க, இவர் ஒரு மஸ்ஜிதில் தொழுந்து கொண்டு இருக்கிறாங்க. ஷாக். என்ன கேட்டால் அல்லாஹ் யாரை சூஸ் பண்ணுவான், யாரை யூஸ் பண்ணுவான்? நிறையா நிறைய பேர் அல்லாஹ் சூஸ் பண்ணுவான், ஆனால் யூஸ் பண்ணுறது குறவு. நாங்கள் ஒரு இடத்துக்கு போவோம், உதாரணத்துக்கு ஒரு ஒரு கடைக்கு போவோம், பெருநாள் ஷாப்பிங் எல்லாம் சிலவங்க இப்போ ஆரம்பிச்சிருப்பீங்க. வெண்ண எட்டு மணி பள்ளிக்கு போய்த்து பள்ளியிலேருந்து வந்து லுகர் மட்டும் ஒரு உடுப்பு, பவல் சாப்பாடுலேருந்து இன்னொரு உடுப்பு, அசருக்கு போகிற இன்னொரு உடுப்பு, வெளியில் சுற்றுறதுக்கு இன்னொரு உடுப்பு, இஷாவுக்கு போகிற இன்னொரு உடுப்பு, அடுத்த டைம் இப்படி போகிற ஈக்கி தானே எத்தனையோ உடுப்புகளை வாங்குவோம், பேய்த்து ஃபிட்டான் பார்த்து விரும்பி ஆசைப்பட்டு எடுத்திப்போம். ஆனால் எடுத்திக்கிற அந்த அஞ்சு உடுப்பில் எது சரி ஒரு உடுப்பு இருக்கும், நாங்கள் அதை தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அப்போ மற்றவனும் பார்ப்பாங்க, இந்த உடுப்பு விட்டால் வேறு உடுப்பே இல்லையா அவங்களுக்கு, இதே வெள்ளை ஷர்ட், இதே வெள்ளை சாரம், இதே கருப்பு டிஷர்ட் என்று கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. ஏன்னா நீ மற்ற உடுப்புகளை வாங்கினே தானே, அது உடுக்காம ஏன் இதை மட்டும் உடுக்கிறேன்டா அவங்களோட உள்ளத்துக்கு அது பிடிப்பட்டிக்குது.
அல்லாஹ் சிலவங்களை சூஸ் பண்ணுவான், யூஸ் பண்ணுறது சரி குறவு. குர்ஆனுடைய மக்கள் ஈக்கிறாங்களே, அல்லாஹ் சூஸ் பண்ணினா கட்டாயம் யூஸ் யூஸ் பண்ணுவான். இந்த சாலிம் ஹசரத் அபுபக் ஹசரத் உமர் ரதி அல்லாஹ் அவங்க வஃபாத்துடைய நேரத்தில் சொன்னாங்க, சாலிம் உயிரோடு இருந்திருந்தால் அவருக்கு நான் பொறுப்பு கொடுத்திருப்பேன் அமீர் முஃமினீனாக இருக்கிறதுக்கு. சாதாரணமாக இருந்த ஒருத்தர், சாதாரணமாக இருந்த ஒருத்தர், ஒரு ஒரு ஸ்லேவ், இந்த குர்ஆனை வச்சு எங்கேயோ பேத்துட்டாங்க. அதனால் இது குர்ஆனோட மாதம், நிறைய குர்ஆனோட இன்வால்வ் பண்ணுங்க. மூத்தவங்க உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்கள் பேரண்ட்ஸ் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி, மாமாமார்கள் உங்களோட மாமாமார்கள் என்றால் தாத்தட மகன் தங்கச்சிட மகன், இந்த மாமாமார்கள் டைம் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்களோட இருக்கக்கூடிய கிட்ஸ், உங்களுடைய உங்களுக்கு கண்காணிப்பாக ஈக்கக்கூடிய உங்களுக்கு ஈக்கக்கூடியவங்களை பார்த்து கொள்கிற உங்களோட பொறுப்பு. அதுலேயும் குர்ஆனுடைய விஷயத்தை கொடுங்க, குர்ஆனை ஓதி கொடுக்குற விஷயத்தில் முன்வாங்க. நாளைக்கு கியா நீங்கள் கபருக்கு போய் தருவீங்க, அவர் ஓதுகிற எல்லா நன்மையும் உங்களுக்கு வரும். அவர் பர்த்டேக்கு போனால் எத்தனையோ டாய்ஸ் கிஃப்ட் பண்ணி அது கிஃப்ட் பண்ணி பர்த்டேயை நான் ப்ரொமோட் பண்ண வரல, கொஞ்சம் கூப்பிட்டு உட்கார வச்சு குர்ஆனை கொஞ்சம் ஓதுங்க, ஃபாத்திஹாவை கொஞ்சம் ஓதுங்க, ரெண்டமாக பெய்து பாருங்கள். ரெண்டமாக பெய்து இந்த எட்டா பன்னெண்டா இருபதா ரெண்டா அஞ்சாண்டு கேட்குறதெல்லாம் விட்டு போடுங்க. இப்போ தராவிக்கு எத்தனை, அதுக்கு எத்தனை, இதுக்கு எத்தனை, கொஞ்சம் ஒருத்தர் உட்கார வச்சு ஃபாத்தியாவை ஓதுங்க. எல்லாருக்கும் ஃபாத்தியா முக்கியமே, எல்லாத்துலேயும் ரக்காத்துலேயும் ஃபாத்தியா முக்கியமே. எத்தனையோ பேர் கைரில் மக்தூபி அலைஹிமுக்கு பதிலாக ஹைரில் மக்தூபி அலைஹிம் என்றாங்க. ரெண்டுக்கும் ஒரு ஒரு எழுத்து இந்த கைனுக்கு பதிலாக ஹாவை போட்டு ஓதினா அதில் அர்த்தம் எங்கேயோ எங்கேயோ போய்த்தாச்சு. நாங்கள் இவங்கள ஆட்கள்லேருந்து தப்புறம் எல்லாம் எங்களை பாதுகாத்துன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஹைரண்ட இவங்களை சிறந்தவங்களேன்றோம் ஒரே ஒரு எழுத்தால். எத்தனையோ பேர் காலத்துக்கு காலம் காலத்து சிலவங்களுக்கு அது விருப்பமும் இல்லை. நாங்கள் போய்த்து செக் பண்ணவா, எங்கட பார்த்து என்ன ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்கள விடுங்களே. நாளை கியாமத்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து என்ன தூரம் வேலை செஞ்சிருக்கிறீங்க, ஆ என்ன மவளுக்கு கேட்காத துவா நின்று நான் உங்களுக்காக வேண்டி வச்சுக்கொண்டு இருந்தேன், நீங்கள் ஒரு ஃபாத்தியாவை திருத்திட்டு வரலே, உங்களோட ஒரு அத்தஹியாத், உங்களுக்கு ஒரு அத்தஹியாத் மார்க்கத்தோட விஷயத்தில் அப்படியே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ட்ரெயின் ஆகிக்கொண்டே இருக்கிறோம். சிலவங்க நோம்புட்டா அடுத்த நோன்பு மட்டுமான மாஷா அல்லா சில மாஷா அல்லா சில யங்ஸ்டர்ஸ் ஈக்கிறாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்க எந்த நாளும் குர்ஆனுடைய விஷயத்தில் ஈக்கிறாங்க. எவ்ரி டே மார்னிங் ஃபாத்திஹா, யாசீன், முக்கியமான சூறாக்களை ஓதிட்டு தான் அவங்க வீட்டிலேருந்து வெளியாகிறது. சின்னத்திலே பழக்கி வச்சிக்கிறாங்க. வீட்டிலேருந்து போக முன்னாடி ஃபாத்திஹா ஓதிட்டு போங்க, ஆயத்துல் குர்ஸ் ஓதிட்டு போங்க. அதுலேயும் சிலவங்க ஆயத்துல் குர்சி என்று சொல்கிற, அதாவது அந்த ஆயத்துல் குர்சி ஆயத்துல் குர்ஷி ஆயத்துல் குர்ஷி என்று என்னத்துக்கு என்ன அந்த அளவுக்கு வீக்காக இருக்கிறோம். இந்த ஆயத்துல் குர்ஷியும் இல்லை.
குர்ஆன் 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 இல்லை குர்ஆன். இதை கூட எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இது இப்போ இப்போ விளங்குதா எங்கள்கிட்ட ஸ்டாண்டர்ட் எங்கே இருக்குதுன்னு? எங்கள்கிட்ட ஸ்டாண்டர்ட் இருக்கணும் எங்கேயோ, ஆனால் நாங்கள் இன்னும் இந்த கிரவுண்ட் லெவலுக்கும் இல்லை. மினரல்ஸ் இருக்குது, அடிபூமிகளுக்கு இன்னும் கொண்டு இருக்கிறோம். துவா செய்யுங்க, துவா துவா இல்லை துஆ. இதை இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் திருத்தணும். அதனால் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ மௌத்து மட்டும் இஹ்லாஸோட வல்ல அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் எடுத்து நடக்கிறதுக்கும் தௌஃபீக் செய்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.